கெடுத்துருவீர நீரு
ஆமா, நான் கெடுத்து தானே இப்படி சீரழிஞ்சிட்டு கிடக்கேன்.
பிறகு.
ஆ,
அதனால இந்த வள்ளுவராகப்பட்டவருக்கு நல்லா கோபம் வந்தா தான் பறை ஓசையை ஓங்கி அடிப்பார்.
என்னய்யா? ஆமா, சுள்ளன்னு அடிப்பாரு.
ஒரு ஆளுக்கு கோபம் வரணும்னா என்ன செய்யணும்?
நல்லா செவிட்டில் ஒரு இழுப்பு இழுக்கணும்,
தண்ணி குடிக்கும்போது பாட்டில் பிடிங்கிட்டு ஓடியே போயிடணும்.
செவிட்டுல இழுக்கணுமா?
அப்படி செய்யணும். ஆமா,
அப்ப செவிட்டுல அடிச்சா கூட இப்ப கோபம் வராது.
அப்போ தான் போவாங்க.
சரி.
கையில வச்சிருக்காங்க பார்த்தே அந்த செல்போனு.
ஆமா,
இந்த செல்போனை புடுங்கிட்டு போனா பின்னாலே எவ்வளவு தூரம்னாலும் ஓடி வருவாங்க.
ஓடியாருவாங்க.
ஏன்னா உலகமே இன்னைக்கு அதுல தான் இருக்கு பார்த்துக்கோ.
ஆமா.
ஆமாம், நாட்டில் பல்லு இல்லாத ஆளை கூட பார்க்கலாம், செல்லு இல்லாத ஆளை பார்க்க முடியாது.
ஆ,
ஆமாங்கரு, 5 வயசு இருக்கிறதுக்கும் செல்போனு தான், 50 வயசு இருக்க ஆளுக்கும் செல்போனு தான், 60க்கும் செல்போனு, 70க்கும் செல்போனு.
ஆ ஆமாம், செல்லு தான் எல்லாமே செல்லை வச்சு நோண்டிக்கிட்டு இருக்கு.
எங்க ஆட்சிக்கு இப்போ
எங்க வீட்டில் ஆ
ஆ
கிட்டத்தட்ட ஒரு 80 வயசாக போகுது.
ஆமாம், இருக்கும்.
வீட்டில் நாங்கெல்லாம் இந்த டச்சு மொபைல் யூஸ் பண்ணுறதை பார்த்துட்டு 80 வயசு கிழவி எனக்கு ஒன்று வாங்கி கொடு அப்படிங்க.
ஆ சரி. ஏன் கிழவி பார்த்தியா? சே, அவளுக்கு ஆசையை பற்றியா கிழவிக்கு?
அவளுக்கு இந்த வயசுல ஆசையை பார்த்தியா?
எங்க வீட்டில் கிழவிட்டு தாத்தாவுக்கு அரை பார்வை தான் தெரியும்.
ஆ அறப்பார்வை.
அவரு ஒரு செல்லை வச்சுக்கிட்டு, ஏழை பேர பிள்ளைங்க வா, இந்த நம்ம நல்ல ஒரு படத்தை வச்சு கொடு,
ஆ சரி, என்ன? ஆ ஓ, சினிமா படத்தை எம்ஜிஆர் படத்தை பார்த்து வச்சு கொடு.
எம்ஜிஆர் படமா, நல்ல சீனாவில் படத்தை வச்சு கொடு, வயசு காலத்தில் பார்க்கட்டு விடாம்பா அப்படின்னு சொல்லுவார்.
ஆ ஆ ஏ கூறுகிட்ட மனுஷன்.
அங்கே அரை பார்வை தான் இருக்கும்.
ஆமாம்,
அப்போ இந்த செல்போனை பிடுங்கிட்டு போனா யாருக்கா இருந்தாலும் படக்குன்னு கோவம் வரும் பார்த்துக்கோ இப்போ.
சரிதா?
அப்போ இந்த இடையூறு செய்தாதான் இந்த வள்ளுவர் நல்லா ஓங்கி அடிப்பார் பறை ஓசைய என்று சின்னஞ்சிறு பாலர்களை வரவழைத்த நாரதரு, எப்பா ஏ தம்பி எல்லாரும் இங்க வாங்க,
ஆமா, ஆமையா. என்ன வந்துட்டோம்.
கிட்ட வாங்க.
அதோ வெள்ளை யானையில நிக்கார் பாரு ஒரு பண்டாரம், அவர் ஒரு கிறுக்கன், அவர் ஒரு மெண்டலு, அவர் ஒரு லூசு, அவர் ஒரு பைத்தியம், அவர் ஒரு கோட்டி,
ஆமா, சரி சரி, டைட்டு வை. ஆமா ஆமா, கோட்டிக்காரன்.
ஏ கோட்டி
அவரை கல்லை கொண்டு அடிச்சு விரட்டுங்கன்னார்.
ஆஹா,
சின்ன பிள்ளைங்களுக்கு தான் சொன்னா போதுமே.
ஆமா, சொன்னா போதும்.
உடனே கல்லும் கட்டியுமாகவே எடுத்து எரிய ஆரம்பித்தார்கள்.
எரிந்தார்கள்.
வள்ளுவருக்கும் அடித்த அடியை பொறுக்க முடியவில்லை.
ஆமையா.
நாவு தடுமாறி பறை ஓசையை மாற்றி அடித்தார்.
எப்படி
வள்ளுவர் எப்படி அடிக்க சொன்னார்?
எப்படி அடிக்க சொன்னார்?
ஆண்டவே பூவிருக்க பிஞ்சு இருக்க காய் இருக்க கனியிலே கனிந்த கனி மட்டும் பழுத்து உதிரணும்னு அடிக்க சொன்னார்.
அடிக்க சொன்னார்.
ஆனால் இந்த வள்ளுவராகப்பட்டவர் சும்மா இல்லாம,
இல்லாம.
நாரதராகப்பட்டவர் சும்மா இல்லாம இவருக்கு கோபம் உண்டு பண்ண உடனே அடித்த அடியை பொறுக்க முடியாமல் நாவு தடுமாறி பறை ஓசையை மாற்றி அடித்தார்.
ஆமா, சரி. எப்படி ஐயா?
சாமி பூவோதீர பிஞ்சூதீர
உதிர
பூவோதீர பிஞ்சூதீர
உதிர
ஐயா காய் உதிர நல்ல கனி உதிர
உதிர
அத உதிர நல்ல உதிர்க வெண்டு உதிர்க உதிர்க வெண்டு வள்ளுவர் பறை ஓசை அடிப்பாரா
உதிர வென்றிய வென்றிய அடிப்பாரா
ஐயா உதிர்க வந்து
உதிர வென்றிய
அவர பறை ஓசை அடித்த போது
போதிய.
ஐயா அடித்த போது
பூ உதிர பிஞ்சு உதிர காய் உதிர கனி உதிர உதிர்க உதிர்க வண்டி ஏகமாகவே பறை ஓசை அடித்தார் அல்லவா?
ஆமையா. ஆமா.
40 நாள் கர்ப்பமும் அழிந்து போனது.
போச்சு.
பிறந்த 6 மாத குழந்தையும் ஆண்டு போனது.
போனது.
மணவடையில இருக்க மாப்பிள்ளையும் ஆண்டு போறாரு.
மாண்டு போறாரு.
கீழே வீட்டு சின்னாத்தா போனா மேல வீட்டு பெரியாத்தாலும் சேர்ந்து போறா.
அவ எதுக்கு போறா?
பேதியில போவாளுக்கு ஒத்தையில போக முடியல.
ஏ கட்ட முடிச்சவா
இருக்கிறது வரைக்கும் ஊருக்குள்ள ஒரே ஊர் புரணி.
பேசுனா.
அவ வீட்டை பேசுவாளோ இவ வீட்டை பேசுவாளோ, கைலாசத்துல போய் பேச ஆள் வேணும்னு அவளை சேர்த்தே கூட்டிக்கிட்டு போறா.
ஆமா,
போட்டு போட்டோம்.
இங்க ஊரை கெடுத்தா அங்க போய் கைலாசத்தை கெடுக்க போறாளுங்க.
ஆமா, அதோட ஆடு மாடு கோழி குஞ்சு அத்தனைக்குமே உயிர் சேதம் வந்தது.
ஆ ஆ வந்தது.
அப்ப இந்த பூலகத்திலே திடீர்னு எல்லா உயிரும் ஆண்டு மடிந்த உடனே இறந்த பிணத்தை என்ன செய்யணும்னு யாருக்குமே தெரியல.
என்னய்யா? ஆ பைத்தியார காலம்.
ஏன் பெரியம்மா இப்படி தூங்கலாமா?
என்ன உறக்கம் வருது, தூங்குறேன். ஆமா, நான் வந்து எவ்வளோ நேரம் ஆகுது?
நானும் பார்க்க ஆள் இப்ப முழிக்கும் இப்ப முழிக்கும்னு பார்த்தா பின்னாலே போகுது.
ஆ ஆமாம்.
தூக்கம் அப்படியே தூக்கம் வருது.
தூக்கம் அப்படியே கண்ணை வாரி அடுக்கி
நல்ல சாப்பாடு, இட்லி சாப்பாடு அடிச்சு.
ஆ
அவளுக்கு சாப்பிட்டதுக்கும் நம்ம படிக்க பாட்டுக்கும் தாளாட்டுத மாதிரி இருக்கு, சுகமா இருக்கு.
ஆமாம், செவுத்துல சாஞ்சிருக்கிறதுக்கும் அப்படியே தூக்கம் வருது. ம்.
அதனால அப்போ இந்த பூலகத்திலே திடீர்னு எல்லாம் ஆண்டு மடிந்த உடனே என்ன செய்யணும்னு தெரியாம மையம் என்றால் பிணம், இந்த மையத்தை எல்லாம் சேர்த்து ஈசானிய மூலையில கொண்டு போய் ஒண்ணு போல குமிச்சிட்டாங்க.
சரி, தெரியாம ஆ வேணும். ஆமையா.
முன்ன பின்ன செத்தா தானே தெரியும் சுடுகாடு, அதை என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு.
ஆமா, செத்து பார்த்தா தான் தெரியும்.
அப்ப இது என்ன செய்யணும் தெரியாம ஈசானிய மூலையிலே மையத்தை பூரா குமித்தார்கள்.
ஆமா,
அதுக்கு பேரு தான் மையானக்கரை, அதுக்கு பேரு சுடுகாடு, அதுக்கு பேரு இடுகாடு.
அப்ப சுட்டா புதைச்சா சரிதானே?
அப்ப இந்த மையானக்கரையிலே இந்த ஆண்ட பிணங்கள் எல்லாம் குமிந்திருக்க பூமாதேவிக்கு உயிர் சுமையை காட்டிலும் பிணச்சுமை அதிகமாகிவிட்டது.
ஆமா.
அவ கைலாசம் ஓடி வந்து
ஆமையா. வந்து
ஓடி வந்து
ஏ ஆண்டவனே பகவானே,
பகவானே
பகவானே
நான் உயிர் சுமையே குறைக்க சொன்னேன்,
குறைக்க சொன்னேன்
குறைக்க சொன்ன,
ஏ குறைக்க சொன்னேன்,
சொன்னேன்.
குறைக்க சொன்ன,
எனக்கு பிணச்சுமையோ அதிகமாச்சு.
ஓ அதிகமாச்சு
குறைக்க சொன்ன, எனக்கு குறைக்க அதிகமாச்சு.
குறைக்க சொன்னேன்.
ஆண்டவா உயிர் சுமையத்தானையா நான் குறைக்க சொன்னேன்.
என்னய்யா? ஆமா
ஆனா எனக்கு பிணச்சுமை அதிகமாகிவிட்டது.
ஆமா.
ஒரு மனுஷன் உயிரோட இருந்தா உடம்புக்கு சரியில்லைன்னு வைங்க, ஆட்டோவில் ஏற்றி கூட ஒரு ஆளு போனா வீட்டுக்கு கூட்டு வந்துடலாம்.
சரி, என்ன ஆகும்? வந்துடலாம்.
அதே ஒரு ஆளு இறந்த பிணமாகிட்டார்னு வைங்க, அவரை தூக்கி சுமக்கிறதுக்கு 4 ஆளு 8 காலு வேணுமா?
என்ன ஆகும்? ஆமா, 8 காலு.
அதான் தத்தைக்கா புத்தைக்கா 4 காலு, தானே நடக்கையில 2 காலு, உச்சி வெளுக்கையிலே 3 காலு, ஊருக்கு போகும்போது 10 காலோட போவாராம்.
ஆ ஆமா. ஆ போவார்கள்.
ஆமா,
என்ன?
அதேப்பா தத்தைக்கா புத்தைக்கா நாலு கால்னா என்ன
தத்தைக்கா புத்தைக்கா 4 காலுன்னா ஒரு குழந்தையாகப்பட்டது பிறந்து ஒரு வயசு 6 மாசத்துக்கு உள்ள தத்தி தவண்டு 2 காலை முட்டி போடுவான், 2 கையை ஊனுவான்.
அப்படின்னா உள்ள ஊனுவான்,
தத்தைக்கா புத்தைக்கான தவண்டு விளையாடுவான்.
விளையாடுவான்.
4 காலு சரியா போச்சா?
கரெக்டாக போச்சு.
தானே நடக்கையில 2 காலுன்னா அதே பிள்ளைக்கு நடக்கும் பலன் வந்துட்டுன்னு வைங்க, 1.5 வயசு 2 வயசுக்குள்ள தன்னைத்தானே பலமா எந்திரிச்சு நடப்பான் 2 காலால.
அப்படின்னா என்ன செய்வான்? காலால் நடப்பான்.
தானே நடக்கையில 2 காலு சரியா போச்சா?
சரியா போச்சு.
உச்சி வெளுக்கையில 3 காலுன்னா அவருக்கே நல்லா வாழ்ந்ததுக்கு பிறகு வயசாகி போச்சுன்னு வைங்க, தலை முடி நரைச்சிரும், தோலெல்லாம் சுருங்கிரும், நரம்பு தளர்ச்சி ஆயிரும், கிடு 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 கிடுன்னு பதட்டமா இருக்கும்.
அப்படின்னா ஒரு 75 வயசு ஆயிட்டுன்னா ஆயிரம் ஆயிரம் அப்படியே நடுக்கும்.
அப்ப கையில ஒரு கம்பு இருந்தா தான் தாத்தாவுக்கு தெம்பே வரும் பார்த்துக்கோ.
தெம்பு வரும்.
அதான் உச்சி வெளுக்கையிலே 3 காலு, ஊருக்கு போகும்போது 10 காலுன்னா அவர் செத்து போயிட்டான்னு வைங்க, அவரை பல்லாக்குல தூக்கி வச்சு பல்லாக்குல படுத்திருக்கிறவருக்கு 2 காலு, 4 முக்குக்கும் 4 ஆளு, 4 ஆளுக்கு 8 காலு, 8 2 10 காலோட போவார்.
சரியா போச்சு. அப்படின்னா சரி, வச்சு அவருக்கு 2 காலு, 4 ஆளு. அதேப்பா அந்த ஊருக்கு போவார்.
ஆமா, அந்த ஊருக்கு போனா திரும்பி வர முடியாது.
ஏன் வர மாட்டாரு?
அதான் சொர்க்கலோகம்.
ஓஹோ, அங்கே ரிட்டர்ன் டிக்கெட்டு கிடையாது
பிறகு பிறகு போவதுக்கு தான் டிக்கெட்டு, வரதுக்கு இல்லை.
கிடையாது கிடையாது.
அப்ப இந்த பூமாதேவி இப்படி மனுஷங்க உயிரோடு இருந்தா கூட நான் எனக்கு சும தெரியல, பையன் செத்து மடிந்தா அவனை தூக்கி சுமக்க முடியல, எனக்கு பிணச்சுமைய நீங்க குறைச்சு தாங்கன்னா.
தெரியல. குறைச்சிட்டாங்கண்ணா.
அப்பந்தான் ஆண்டவனாகிய பகவான் சொல்லுகின்றார், எம்மாயே பூமாதேவி, நீ ஒன்னும் கவலைப்படாத, என்ன ஆள் வந்த பிணச்சுமைய நானே உனக்கு குறைச்சு தாரேன்
என்ன சொன்னார்? பூமாதேவி. ஆமா, மைக் கொஞ்சம் கூட்டிக்கிங்க
ஆமா ஆமையா.
என்ற ஆண்டவன். இறைவா,
ஐயா,
தம்பி.
உங்களால எப்படி பிணச்சுமைய குறைச்சு தர முடியும்?
ஏ தம்பி,
எப்படி முடியும்?
நான் எப்படி குறைக்க போறேன் தெரியுமா?
மைக்கு கொஞ்சம் கூட்டிக்கிங்க.
எப்படி ஐயா?
தாய பிள்ளையாக உலகில் பிறக்க போறேன், பிள்ளையாக உலகில் பிறக்க போறேன், உன் பிணச்சுமைய உனக்கு குறைச்சு தாரேன்.
போறேன், பிறக்க போறேன்,
சவுண்டு
தாரேன்,
சவுண்டு கொடுத்துருங்க.
மதலையாக உலகில் பிறக்க போறேன், ஏய் மாயானத்தை உனக்கு காத்து தாரேன், எம்மா சுடலையாக வந்து பிறக்க போறேன், எம்மா பிறக்க போறேன், ஓ சுடுகாத்தே காத்து தாரேன்.
பிறக்க போறேன், அது தாரேன், பிறக்க போறேன், போறேன், காத்து தாரேன்.
பிறக்க போறேன்
சுடுகாட்டு காத்து தாரே.
ஏம்மா சுடலையாக வந்து பிறக்க
போறேன்
பிறக்க போறேன்
போறேன், ஓ சுடுகாட்டே காத்து
தானே.
காத்து தாரேன்.
தாரேன். ஏய் பூமாதேவி, நானே ஒரு பிள்ளையா பிறந்து உன் பிண சுமைய உனக்கு நான் குறைச்சு தாரேன்.
ஆ தாரேனம்மா.
அடலையா பிறந்து உன் மாயானத்தை நான் காத்து தாரேன். அம்மா ஹைகோர்ட் மகாராஜா சுடலை மாயாண்டியா பிறந்து உன் சுடுகாட்டு சுடுதிய உனக்கு நான் காத்து தாரேன் என்று பூமாதேவிக்கு ஆண்டவன் வாக்கு கொடுக்க பார்வதி ஒரு ஓரமான என்னை இதை கேட்டுக்கொண்டே இருக்க இந்த அழகான நேரத்தில் பாடும் நாமலுக்கு பரிசளிக்க வேணும் என்று அன்பளிப்பு செய்து ஆதரித்த அருமை அன்னார் அவர்கள் சமையல் கான்ட்ராக்டர் ஆழ்வார்குறிச்சியைச் சேர்ந்த கேட்டரிங் சர்வீஸ் செய்து வரக்கூடிய சமையலை பற்றி என்னென்ன தேவையோ பழுமாற சாப்பாடு பொங்க பாத்திரம் என்னென்ன வேணுமோ எல்லா பொருளும் ஒரே இடத்திலே ஆழ்வார்குறிச்சியைச் சேர்ந்த உரிமையாளர் இ குமார் அன்னார் அவர்கள் அன்பு கரத்தாலே நாமளுக்கு 201 லட்சத்தை அன்பளிப்பாகவே அள்ளி கொடுத்து உள்ளார்கள்.
அம்மா ஆமா தருகிறேன். கொடுக்க நிற்குவ. சரி ஆமா வேண்டும் என்று அவர்கள் ஆ ஆமையா வேணுமோ ஆமா சரி சரிதான். நாம நிகழ்ச்சி பக்கத்தில் எங்கெங்க நடக்கும் அந்த இடத்துக்கெல்லாம் வந்து
அந்த விசிட்டிங் அந்த ஆமா ஆ
அவன் எங்க பக்கத்துல வில்லுப்பாட்டு படிச்சாலும் அண்ணாச்சி வராம இருக்க மாட்டாவோ.
இருக்க மாட்டார்கள்.
பிறகு
ஆ
அதே மாதிரி நமக்கு ரூபா கொடுக்காமலும் இருக்க மாட்டார்கள்.
இருக்க மாட்டாரு.
அப்பேற்பட்ட அன்பு உள்ளம் படைத்த இ குமார் என்று சொல்லக்கூடியவர்கள் சமையல் கான்ட்ராக்டர்.
ஆ படைத்த.
நாமளுக்கு 201 லட்சத்தை அன்பளிப்பாகவே அள்ளி கொடுத்து உள்ளார்கள்.
ஆமா
அவர்களுக்கு அடுத்தபடியாக பரிசளித்து பாராட்டிய அன்பு உள்ளம் முத்து கோபாலகிருஷ்ணன் அவர்களும் எம் சுனிதா அவர்களும் தென்காசி மாவட்டம் 23வது வார்டு நகர்மன்ற உறுப்பினராகவே பணி செய்து வரக்கூடிய முத்து கோபாலகிருஷ்ணன் அவர்களும் எம் சுனிதா அவர்கள் சார்பாக அருமை சகோதரி அவர்கள் நாமளுக்கு 201 லட்சத்தை அன்பளிப்பாகவே அள்ளி கொடுத்து உள்ளார்கள்.
யாரையா? ஆமா அவர்களும் ஆமா ஆ வரக்கூடிய சார்பாக ஆ தந்துள்ளார்கள்.
அவர்களுக்கு அடுத்தபடியாக பரிசளித்து பாராட்டிய அன்பு உள்ளம்
யாரையா? உள்ளோம்
செங்கோட்டையைச் சேர்ந்த குரு பகவான் சோதிட நிலையம் சார்பாக எம் ஹரிராம் சோசியர் அவர்கள் சார்பாகவும் பேரன் குரு சிமிவேஸ் அவர்கள் சார்பாக அன்னார் அவர்கள் நாமளுக்கு 201 லட்சத்தை அன்பளிப்பாகவே அள்ளி கொடுத்து உள்ளார்கள்.
சார்பாக சார்பாகவும் சார்பாக தந்துள்ளார்கள்.
அப்படியா? பரிசளித்து பாராட்டிய அன்பு உள்ளம் அவருடைய உற்றார் பெற்றார் உறவினர்களோடு நோயற்ற வாழ்வோடும் குறைவற்ற செல்வத்தோடும் என்றென்றைக்கும் நீடிய வாழ்வாக வாழ வேணும் என்று அம்மாளை வணங்குகிறோம் ஐயா.
ஆமையா. ஆமா செல்வத்தோடு ஆமையா ஆமையா.